Hello friends, welcome to Maha Tips channel. இன்றைக்கி என்ன gold ரேட்டுன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு வாரமாக gold rate வந்து அதிகமாக போயிட்டுருக்கு. ஒரு சவரன் வந்து அறுபதாயிரத்தை தாண்டி போயிட்டுருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா gold rate வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. எவ்வளோ குறைஞ்சிருக்குதுன்னா கிராமுக்கு வந்து பதினஞ்சு ரூபா குறைஞ்சிருக்கு. சவரனுக்கு நூற்றி இருபது ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா. ஒரு கிராமு ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபாய்க்கு வந்து போயிட்டுருக்கு. Twenty four carat gold rate வந்து ஒரு கிராம் வந்து எட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா. பதினஞ்சு ரூபா வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரத்தி எட்நூறுரூபா. எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னா நூற்றி முப்பத்தாறு ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. silver rate பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிராமுக்கு ஒரு ரூபா குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி silver rate வந்து நூற்றி நாலு ரூபா. நேற்று பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு ரூபா. ஒன் கேஜி சில்வர் வாங்கணுன்னா எவ்வளோ ஆகுன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபாய் இன்றைக்கி ரேட்டு. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.